வணக்கம். Ithazh T N T R ஊடகத்தின் செய்தி பார்வை. வாசித்து வழங்குபவர் வித்யா சுதாகரன். தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரனுக்கு ஆதரவளிக்கும் நோக்குடன் பிரித்தானிய தமிழ்த் தேசிய அமைப்புகளினால் ஊர்தி எழுச்சி பயணம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த ஊர்தி எழுச்சி பயணமானது நாமும் இணைந்தால் பலமே என்ற தொனிப்பொருளில் முன்னெடுக்கப்படவுள்ளது. இதன்படி தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு கோரும் இந்த பயணம் தியாக தீபம் திலீபன் நோன்பிருந்த ஆரம்ப நாள் பதினைந்தாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை பிரித்தானியாவில் தமிழர்கள் செறிந்து வாழும் பகுதிகளிலிருந்து ஆரம்பிக்கப்படவுள்ளது. இதேவேளை சவுத்தரோவில் மாலை இரண்டு மணியளவில் இப்பயணம் நிறைவடைவதுடன் அமைப்புகளின் ஆதரவு அறிக்கையும் வெளியிடப்படவுள்ளது. இந்த ஊர்தி பயணத்தில் ஊர் அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைவரும் கலந்து கொண்டு தமிழ்த் தேசிய இனத்தின் திரட்சியாக பலத்தை நிரூபிக்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு புகையிரத மார்க்கத்தின் அனுராதபுரம் முதல் மகவ வரையான புகையிரத பாதையை திருத்தும் பணிகளை உரிய முறையில் பூர்த்தி செய்யாமல் அதை திறப்பதை இடைநிறுத்துமாறு கோரி லொகோமோட்டின் இயக்குநர்கள் பொறியியலாளர்கள் சங்கம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. குறித்த சேவை மார்க்கத்தின் சமிக்கை அமைப்பு சீரமைக்கப்படவில்லை எனவும் அதனால் புகையிரத மார்க்கம் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இவ்வாறான பின்னணியில் வடக்கு புகையிரத மார்க்கத்தின் அனுராதபுரம் முதல் மகவ வரையிலான மார்க்கத்தின் திருத்தப் பணிகள் முழுமை பெறாத நிலையில் அரசு தலைவர் தேர்தலை இலக்காக கொண்டு அதனை திறக்கும் முயற்சிகள் இடம்பெற்று வருவதாக லோகோமோட்டின் இயக்குநர்கள் பொறியியலாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசு தலைவர் தேர்தல் வாக்களிப்பு நடைபெறவுள்ள நிலையில் ஊரடங்கு சட்டத்தை பிறப்பிப்பது குறித்து ஏற்பாடுகள் திட்டங்கள் எதனையும் முன்னெடுக்கவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக தெரிவித்துள்ளார். அரசு தலைவர் வேண்டுகோள் விடுத்தால் மாத்திரமே ஊரடங்கை பிறப்பிப்போம் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசு தலைவருக்கே ஊரடங்கு உத்தரவை பிறப்பிப்பதற்கான அதிகாரம் உள்ளது எனவும் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இன்று பிற்பகல் கைது செய்யப்பட்ட நிலையில் விடுதலை செய்யப்பட்டார். அரசு தலைவர் தேர்தலில் வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களிக்க கூடாதென்றும் தேர்தலை புறக்கணிக்க வேண்டுமென்றும் செல்வராசா கஜேந்திரன் இன்று கிளிநொச்சியில் துண்டு பிரசுரங்களை விநியோகித்துள்ளார். இவ்வாறு துண்டு பிரசுரங்களை விநியோகிப்பது சட்டத்திற்கு முரணானது என்ற காரணத்தின் அடிப்படையில் கிளிநொச்சி காவல்துறையினரினால் கைது செய்யப்பட்டிருந்த நிலையிலேயே விடுதலை செய்யப்பட்டுள்ளார்.
இலங்கையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் திகதி தூக்கிலிடப்பட்ட தியனுகே எட்வர்ட் ஹென்றி பெட்ரிஸுக்கு அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கவினால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி அப்போதைய இலங்கை ஆளுநரினால் நியமிக்கப்பட்ட இராணுவ நீதிமன்றத்தின் நியாயமற்ற விசாரணைகளைத் தொடர்ந்து எட்வர்ட் ஹென்றி பெட்ஸுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. கலவரங்களின் போது பங்கேற்று அரசுக்கு துரோகம் செய்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. பல முறையீடுகள் இருந்த போதிலும் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை ஏழு அன்று தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் அரசியலமைப்பின் பிரகாரம் அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு வழங்கப்பட்டுள்ள விசேட அதிகாரங்களுக்கு அமைவாக இந்த மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த தீர்மானத்தை அறிவிக்கும் வர்த்தமானி அறிவித்தல் நேற்று வெளியிடப்பட்டது. இதேவேளை நூற்றி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு காலனித்துவ நீதிமன்றத்தினால் தூக்கிலிடப்பட்ட எட்வர்ட் ஹென்றி கொலை தொடர்பான விசாரணைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் நிதியுதவி, ஆயுத உதவிகள் அளித்து வருவதனால் ரஷ்யாவிற்கு கடும் சவாலை உக்ரைன் அளித்து வருகின்றது. இரண்டு ஆண்டுகளை கடந்தும் உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் தொடர்ந்து நீடித்து வருகின்றது. உக்ரைன் பிரச்சினையை பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க தயாராக இருப்பதாக புதின் அண்மையில் அறிவித்தார். இந்த நிலையில் உக்ரைனுக்கு உதவிகள் அளிக்கக்கூடாது என்று மேற்கத்திய நாடுகளுக்கு புதின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக புதின் கூறியிருப்பதாவது, ரஷ்ய பிராந்தியங்கள் மீது ஆளில்லா ஏவுகணைகள் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி உக்ரைன் தாக்குதல் நடத்தி வருகின்றது. மேற்கத்தைய நாடுகளின் ஆயுதங்களை வைத்து தாக்குதல் நடத்தும் திறன் உக்ரைன் இராணுவத்திற்கு கிடையாது. இந்த ஏவுகணைகளை செயற்கைக்கோள் மூலமாக உளவு தகவல்களை பெறாமல் பயன்படுத்த முடியாது. அந்த வசதிகள் உக்ரைனிடம் இல்லை. ஐரோப்பிய யூனியன், அமெரிக்கா அல்லது நேட்டோ செயற்கைக்கோள்களைத்தான் உக்ரைன் பயன்படுத்த வேண்டும். அடுத்ததாக இந்த ஏவுகணைகளுக்கு தேவையான சில அதிநவீன கருவிகள் நேட்டோ அமைப்பிடம்தான் உள்ளது. உக்ரைனிய வீரர்களினால் பயன்படுத்த முடியாது. எனவே இந்த போரில் நேட்டோ படைகள் நேரடியாக ஈடுபடுகின்றதா அல்லது இல்லையா என்பதே முக்கியம். இந்த ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்த அனுமதித்தால் அது போரின் தன்மையை மாற்றும். அது நேட்டோ படைகள், அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா நாடுகள் ரஷ்யாவுடன் நேரடியாக மோதுவதற்கு சமம் என புதின் தெரிவித்துள்ளார்.
இதுவரை நேரமும் Ithazh T N T R ஊடகத்தின் செய்தி பார்வையை கேட்டீர்கள். நன்றி, வணக்கம்.